அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, குழந்தைகளுக்கு கண்ணேறு இலகுவில் ஏற்பட்டு விடுகிறது. நமக்கு தெரியும், நம்முடைய குழந்தை பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு அப்படின்னா உடனே இவ்வளவு பெரிய குழந்தையா, இவ்வளவு அழகான குழந்தையா, ஆ ஊ அப்படின்னு சொல்லி பேசுவதன் மூலமாக அந்த கண் திருஷ்டி என்பது அதன் மீது ஏற்பட்டு விடுகிறது. இதனால் குழந்தைக்கு உடல் நலம் சரியில்லாமல் போவது, அதே போல் இன்ன பிற தொல்லைகள், இடையூறுகள் அந்த குழந்தைக்கு ஏற்படுவது, இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இரவு நேரங்களில் அழுது கொண்டே இருக்கும், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் கண்ணீர் இருந்துச்சுன்னா. பொதுவாகவே எல்லா குழந்தைகளும் அழகாகத்தான் இருக்கும். சிவப்பான குழந்தையை மட்டும்தான் மக்கள் பிரியப்படுவாங்கன்னு இல்லை, கருப்பான குழந்தையை கூட பிரியப்படுவார்கள். அப்போ அந்த மாதிரி குழந்தையின் மீது ஒரு கண்ணீர் விழுந்து விட்டால் மார்க்கம் நமக்கு நல்ல வழிகளை சொல்லித் தருகிறது. அதாவது பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று மூன்று விடுத்தம் ஓதி அந்த குழந்தையின் முகத்தில் ஊதிவிட்டால் கண் திருஷ்டியிலிருந்து அந்த குழந்தை பாதுகாக்கப்படும். அதாவது மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி என்று ஓதி, அதாவது மூன்று விடுத்தம் ஓதி அந்த குழந்தையின் முகத்தில் ஊதிவிட்டால் கண் திருஷ்டியிலிருந்து அந்த குழந்தை பாதுகாக்கப்பட்டு அது சுகமாக மாறிவிடும். எனவே இந்த துவாவை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், ஓதுங்கள். கண் திருஷ்டி கண்ட குழந்தையின் முகங்களில் ஊதுங்கள். ஷிஃபாவை ரப்பிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். அல்லாஹ் ஷிஃபா வழங்க போதுமானவன்.